இன்றைய நட்சத்திரம் சதயம். கணித்தவர் SINGARAVELU SUBRAMANIAM. தினந்தோறும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திர பலன்களை அறிந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எளிய பரிகாரங்களை செய்து நல்ல பலன்களை பெறுங்கள் மற்றும் வளமான வாழ்க்கையை வாழுங்கள். ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், ராசி கற்கள் மற்றும் பரிகார பூஜைகளுக்கு
ஸ்ரீ அம்மன் இல்லம்
உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்புக்கு 6385566529044479544141. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் 15, 2025 நள்ளிரவு 12:12 முதல் ஏப்ரல் 16, 2025 அதிகாலை 03:09 வரை. இன்று சுபமான நாள். சுப செய்திகள் வரும். நட்புகளால் நன்மை உண்டு. நன்மைகள் பெருகும். வாழ்த்துக்கள். தயவு செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள்.